இன்றைய நாள் பூரணை தினம்.
இந்த பிரச்சனை பூதாகரமானவுடன்
நீங்க சிரிக்கிறீர்கள், நாங்க வெயில்ல.
இங்க மிக மோசமான நிலைமை.
இன்றைய போராட்டத்தினை திசை திருப்பும் வகையில்
வரக்கூடிய எல்லா பாதையுமே மூடி ட்ரோன் கேமரா அது நாளில் ஒரு புத்தர் சிலை கொண்டு வந்து நிறுவப்படும்.
படியங்களும் வந்திருக்காங்கடா, அவங்க கொத்துக்கும் கொத்துரோட்டிக்கும் இல்லாட்ட பியருக்கும் பண்ணி வந்திருக்காங்க.
தையிட்டியில் நிற்கிறோம். நேற்று நான் இந்த விஷயத்தை சொல்லியிருப்பேன். நயினாதீவினுடைய தேர் வந்ததுக்கு பிறகு இன்றைய நாள் பூரணை தினம். ஆகவே இன்றைய நாளிலும் வழமை போல ஒவ்வொரு மாதத்திலும் மேற்கொள்ளப்படக்கூடிய போராட்டம் போல போராட்டம் இருக்கும் என்று சொல்லி, ஆனால் வழமையான நாட்களை போல இந்த போராட்டம் கிடையாது. இங்கே மிக மோசமான நிலைமை. நான் நினைக்கிறேன் கொஞ்ச காலத்துக்கு முதல் எல்லாருமே சேர்ந்து ஒரு போராட்டத்தை இங்கே செய்கிற போது இந்த பாதை மூடப்பட்டு அதே மாதிரி தான் வரக்கூடிய எல்லா பாதையுமே மூடி பதிவு செய்து மிக காட்டுமிராண்டித்தனமாக காலையிலிருந்து காவல்துறை நடந்து கொண்ட அந்த சம்பவம் ஞாபகம் இருக்கலாம். அது போன்ற ஒரு நிலைமைதான் இப்போது இங்கே இருக்கிறது. கொழும்புல இருந்து நீர் வீசக்கூடிய அல்லது நீர்த்தாரை பிரயோகம் செய்யக்கூடிய வாகனம் வரவழைக்கப்பட்டிருக்கிறது. முன்னுக்கு காவல்துறை நிற்கினம். அவை எல்லாருமே வந்து இந்த கண்ணீர் புகை கொண்டு சின்ன குண்டு ஒன்று இருக்குது, அதையெல்லாம் தங்களுடைய கைப்பையில வைத்தபடி காத்திருக்கிறார்கள். அதை விட வந்து நீதிமன்றத்தினுடைய தடை கட்டளை பெறப்பட்டிருக்கிறது. ஒரு சிக்கலான நிலைமை. அதை விட உள்ளுக்கு வார எல்லாருமே பதிஞ்சுதான் அனுப்பப்படக்கூடிய அந்த நிலைமை என்பது இருக்கிறது. இன்றைய நாளில் ஒரு புத்தர் சிலை கொண்டு வந்து நிறுவப்படும் அப்படின்ற சில தகவல்கள் ஏலவே பரவி இருந்தது. அது தொடர்பான சில சம்பவங்களும் இங்கே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இன்றைய நாளில் போராட்டத்தில் இடம்பெறக்கூடிய முக்கியமான விஷயங்களை இந்த காணொலியில பதிவு செய்கிறேன்.
இதுக்கு முந்தைய காணொலியில் நீங்கள் பார்த்துருப்பீங்க, போராட்டம் ஆரம்பித்திருக்கக்கூடிய அந்த நேரத்திலிருந்து மக்கள் பல்வேறுபட்ட வழிகளில் காவல்துறை மூலமாக அச்சுறுத்தலுக்கு உட்படுத்தப்பட்டார்கள்.
போராட்டம் இடம்பெறுகிற சம நேரத்தில் வந்து ட்ரோன் கேமரா மூலமாக இந்த பகுதி அவதானிக்கப்படுகிறது.
இந்த ட்ரோன் கேமராக்கள் மூலமாக தொடர்ச்சியாக கண்காணிப்பு மேற்கொள்ளப்பட்டது. அது விகாரை வளாகத்திலிருந்து மேலெழுவதும் மக்கள் போராட்டத்தில் ஈடுபடக்கூடிய அந்த பகுதி மீது அது உலாவி இருந்தது. அதை விட நீர்த்தாரை செய்யக்கூடிய இயந்திரம் காவல்துறையோட கைகளில் பாருங்க, இந்த கண்ணீர் புகை கொண்டு வீசுவதற்கு தயார் நிலையில் இருக்கிறார்கள். பல்கலைக்கழக மாணவர்களும் இப்போது இந்த போராட்ட களத்துக்கு வருகை தந்து தங்களுடைய ஆதரவை இந்த போராட்டத்தில் ஈடுபடுகிற தரப்புகளுக்கு வழங்கியிருக்கிறார்கள்.
ஓடி வந்த அரசே, தாயகத்தின் வாக்குக்காக ஓடி வந்த அரசே, இந்த மண், இந்த மண், இந்த மண், இந்த மண், இந்த மண், வணக்கம்.
தனியே பல்கலைக்கழக மாணவர்கள் மாத்திரமல்லாது மத தலைவர்கள் நிறைய பேர் இந்த போராட்டத்துக்கு தங்களுடைய ஆதரவை தெரிவிக்கிறார்கள். சிவில் சமூகங்களை சார்ந்திருக்கக்கூடியவர்கள் வேறுபாடுகளை களைந்து இந்த மக்களுடைய நியாயமான கோரிக்கைக்காக அவர்கள் களத்தில் இறங்கியிருக்கிறார் என்பதுதான் முக்கியமான விடயம். இந்த இடத்தில் தான் பல்கலைக்கழக மாணவர் ஒன்றியம் பல்வேறுபட்ட கருத்துக்களை தெரிவித்தது. அதைவிட இந்த இடத்தில் பல்வேறு குழப்ப நிலைமைகளும் உருவாகி இருந்தது.
எமது நிலம், எமது நிலம், எமது நிலம், எமது நிலம் சட்டவிரோத விகாரைக்கு, சட்டவிரோத விகாரைக்கு, சட்டவிரோத விகாரைக்கு, சட்டவிரோத விகாரைக்கு, சட்டவிரோத விகாரைக்கு. இந்த மண், இந்த மண், இந்த மண், இந்த மண் எமது நிலம், எமது நிலம், எமது நிலம், எமது நிலம். சட்டவிரோத விகாரையை, சட்டவிரோத விகாரையை.
தமிழ் மக்களுடைய தனியார் நிலங்கள் திட்டமிட்ட வகையிலும் ஆக்கிரமிக்கப்படுகின்றன. மிக முக்கியமாக சொல்ல வேண்டுமாக இருந்தால் இந்த நிலத்திலே கிட்டத்தட்ட 1 தசம் ஏக்கருக்கு கிட்டத்தட்ட இருக்கக்கூடிய உண்மையாக இருக்கக்கூடிய விகாரையினுடைய காணியில் விகாரையை எழுப்பாமல் திட்டமிட்டு மக்களுடைய 40 ஏக்கர்கள் தெரிவு செய்யப்பட்டு அதில் 7 ஏக்கர்களில் ஒரு விகாரை அமைத்து 40 ஏக்கரையும் முற்றுமுழுதாக அவர்கள் ஆக்கிரமித்திருக்கின்றார்கள். தற்போது அவர்கள் இந்த பிரச்சனை பூதாகரமானவுடன் மிக தெளிவாக மக்கள் விளங்கிக் கொள்ள வேண்டும். நயினாதீவு விகாராதிபதி மற்றும் ஆரியகுல விகாராதிபதி அவர்கள் மக்களுக்காக தெரிவித்திருக்கின்றார்கள். என்னென்றால், இது சட்டவிரோதமாக கட்டுப்பட்ட விகாரை, இது பாவச்செயல் என்பதனை, இது மிக பெரும் தவறு என்பதனை அவர்கள் மிக அழுத்தம் திருத்தமாக தெரிவித்திருக்கின்றார்கள். தற்போதைய நிலையில் 4 கட்டமாக தாங்கள் அவர்களுடைய மக்களுடைய நிலங்களை விடுவிப்பதாக அரசாங்கம் பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டுக் கொண்டிருக்கின்றார்கள். மக்களுடைய நிலங்களை விடுவிப்பதாக இருந்தால் ஒரே கட்டமாக விடுவிக்கலாம் தானே, எதற்காக 4 கட்டமாக விடுவிக்க வேண்டும்? அதாவது மக்களுடைய தற்போதைய போராட்ட வலுவை குறைக்கும் வகையில் 4 கட்டமாக விடுவிப்போம் சொல்லி காலம் தாழ்த்தி மீண்டும் திரும்பவும் அதே பௌத்த ஆக்கிரமிப்புக்குள்ளேயே நகர்த்துவதற்கான திட்டமிடலாகவே நாங்கள் பல்கலைக்கழக சமூகமாக இதனை எதிர்நோக்கின்றோம். இது மட்டுமில்லாமல் மிக தெளிவாக சொல்ல வேண்டுமாக இருந்தால் மக்களுடைய நிலங்களினை எதற்காக இவர்கள் ஆக்கிரமிக்கின்றார்கள்? தொடர்ச்சியாக இங்கே சிங்கள பௌத்த ஆக்கிரமிப்புகளை நிலைநிறுத்தி தமிழருடைய குடிப்பெரும்பான்மையினை திட்டமிட்ட வகையில் மாற்றியமைக்க வேண்டும் என்ற நோக்கினுடைய மாறி மாறி வருகின்ற எந்த அரசாங்கமும் சரி, எல்லா அரசாங்கமும் மாற்றிக்கொண்டே வருகின்றார்கள். இதில் நாங்கள் கேட்கின்ற விடயம் இதுதான், என்னவென்றால் இந்த அரசாங்கத்தினை எங்களுடைய மக்கள் ஏதோ ஒரு வகையில் இவர்கள் இனவாதமற்று செயற்படுவார்கள், மக்களுக்காக நடப்பார்கள் என்று நம்பித்தானே வாக்களித்தார்கள். அந்த நம்பிக்கைக்கான வாக்குகள் எல்லாம் இன்றைக்கு வந்து முற்றுமுழுதாக ஏமாற்றமாக மாறி இருக்கின்றது. இதற்கான பதில் என்ன? இது மட்டும் இல்லாமல் இன்றைய போராட்டத்தினை திசை திருப்பும் வகையில் அரசாங்கத்திற்காக வேலை பார்க்கக்கூடிய சில அரச முகவர்கள், மிக தெளிவாக சொல்ல வேண்டும் என்றால் அரச முகவர்கள் இந்த போராட்டத்தையும் நாங்கள் இன்றைக்கு தையிட்டி விகாரையை இடிக்க புறப்பட்டோம் என்று பொய்யாக ஒரு செய்தியை he wrongly declared and wrongly informed that we are Today we are going to break the Vihara, but we are not here to break the Vihara. We are here to make the peaceful protest. நாங்கள் அதான் மிக தெளிவாக சொல்றோம். நாங்கள் அமைதியான போராட்டங்களினூடாக எங்களுடைய மக்களுடைய பிரச்சனையும் எங்களுடைய மக்களுடைய இவ்வளவு கால பிரச்சனைகளையும் எங்களுடைய மக்களுடைய நிலங்களை பெற்றுக்கொள்வதற்காகத்தான் இங்கு நகர்ந்திருக்கின்றோம். ஆனால் தெள்ள தெளிவாக அரசாங்கத்தினுடைய ஒரு முகவர் அவர் பல்கலைக்கழகத்தையும் விமர்சிக்கின்றார். நாங்கள் இதில் மிக தெளிவாக சொல்கின்றோம், பல்கலைக்கழகம் விமர்சிக்கிறதுக்கு ஒரு தகுதி வேணும். நாங்கள் சும்மா கண்டம் போறவனையெல்லாம் விமர்சித்து கொண்டிருக்க மாட்டோம். எங்கள்கிட்ட நிறைய ஊடகங்கள் மீடியாக்கள் வந்து கேட்டுட்டோம், இதற்கு நீங்கள் என்ன பதிலடி கொடுக்க போகின்றீர்கள்? இவ்வளவு பேரும் ஒரு 5 பேர் கைது செய்ததற்கு பிறகுதான் இவ்வளவு படியங்களும் இன்றைக்கு வந்திருக்காங்க. இவ்வளவு படியங்களும் வந்திருக்காங்கண்டா அவங்க கொத்துக்கும் கொத்துரோட்டிக்கும் இல்லாட்டா பியருக்கும் பண்ணி வந்திருக்காங்க. பல்கலைக்கழகத்தை விமர்சிக்கணும்னா அதுக்கு ஒரு தகுதி வேணும். ஏனென்றால் பல்கலைக்கழகத்தை விமர்சிப்பவர்களும் திட்டமிட்ட வகையில் பல்கலைக்கழகத்தில், யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தில் தமிழ் மக்களினுடைய, அதாவது தமிழ் மாணவர்களுடைய வருகை தொகையை குறைக்க வேண்டும் என்ற ரீதியில் தான் விமர்சனங்களை முன்வைக்கின்றார்கள். அதில் மாற்று கருத்தே இல்லை. பல்கலைக்கழகத்தை வந்து தவறாக சித்தரிக்க வேண்டாம் என்பதனை அந்த நபரிடம் நாங்கள் கேட்டுக்கொள்கின்றோம். அது மட்டும் இல்லாம நீங்கள் கொஞ்சமாவது உங்களுக்கு வாக்களித்த மக்களுக்கு உண்மையா ஏதாவது செய்ய பெறணும். மற்றும் நாங்கள் இன்றைக்கு இந்த போராட்ட களத்துக்கு வந்திருக்கணும் என்றால் தொடர்ச்சியாக நாங்கள் மக்களுக்காண்டி தான் போராடி கொண்டிருக்கிறோம். அதில் மாற்றுக்கிறதே இல்லை. மயிலத்தமடு மாதவனை மேய்ச்சல் தரை பிரதேசத்திலும் நாங்கள் அங்கே கைது செய்யப்பட்டோம். கைது செய்யப்பட்டு வந்ததுக்கப்புறம் ஒவ்வொரு வழக்கு தவணைக்கும் நாங்கள் போயக்கில் வந்து அந்த மக்கள் வந்து எங்களை வந்து தங்களோட பிள்ளைகள் மாதிரி தான் பார்க்குறவங்க. நாங்கள் தொடர்ச்சியாக மக்களோட தான் இணைஞ்சு வந்திருக்கோம். அதே மாதிரி மிக தெளிவான ஒரு விஷயம் நாங்கள் பல்கலைக்கழக மாணவருடைய சொல்லுவோம், எந்த ஒரு அரசியல் கட்சியினுடைய ஈர்ப்பிலையும் இல்லாட்டா அந்த அவர்களுக்கு வந்து பின்னிற்கவும் நாங்கள் இன்றைக்கு போராட்டத்துக்கு வரையில்லை. நாங்கள் வந்திருப்பது மக்களுக்காக மட்டும்தான். மக்களுடைய நிலங்கள் மக்களுக்கு கையளிக்கப்பட வேண்டும். சிங்கள பௌத்த பேரினவாதம் எந்த மாறி மாறி வருகின்ற எந்த அரசாங்கங்களாலும் தொடர்ச்சியாக தமிழர்களுடைய நிலங்கள் பல்வேறுபட்ட ரீதியில் ஆக்கிரமிக்கப்பட்டுக் கொண்டே இருக்கின்றது. இதை குறித்து யார் கேள்வி எழுப்புவது? இதை குறித்து பல்கலைக்கழக சமூகமாக படிக்கின்ற மாணவர்களாக அந்த மக்களுக்குலேருந்து தான் நாங்கள் வரோம். அந்த மக்களை பிள்ளையெல்லாம் நாங்கள்லாம் கேள்வி கேட்கணும். நாங்கள் கேள்வி கேட்கலான்னு இங்கே யாருமே சொல்லலாது. நாங்கள் இந்த விஷயத்துலையும் சொல்றோம், அந்த மக்கள காணிகளை நாங்கள் விகாரையை வந்து இடித்தகற்றுவோம் என்று சொல்லவில்லை. ஆனால் சட்டவிரோதமாக நிர்மாணிக்கப்பட்ட விகாரை வந்து அகற்றப்பட வேண்டும். அதையும் தாண்டி மிக முக்கியமாக மக்களுடைய காணிகள் மிக தெளிவாக அவ்வளவு காணிகளையும் இந்த அரசாங்கம் உடனடியாக விடுதலை செய்ய வேண்டும். மக்களுடைய காணிகளை மக்களுக்கு கொடுத்து விடுங்க. தொடர்ச்சியாக எத்தனை காலத்துக்கு தான் அவங்க போராடி கொண்டிருப்பாங்க. போராடி போராடி அவர்கள் களைப்படைந்து விட்டார்கள். அவர்களுக்கு கரம் கொடுப்பதற்காகத்தான் இன்றைக்கு பல்கலைக்கழக மாணவர்களாக நாங்கள் வந்திருக்கின்றோம். தொடர்ச்சியாக நாங்கள் சொல்கின்றோம், தையிட்டி தமிழருடைய சொத்து திட்டமிட்ட ரீதியில் தமிழருடைய குடிப்பெரும்பான்மையை மாற்றும் வகையில் வேண்டுமென்றே ஒரு நிகழ்ச்சி நிரலுக்கு அமைவாக மாறி மாறி வருகின்ற அரசாங்கங்கள் இப்படி ஆக்கிரமிப்புகளை தொடர்ச்சியாக முன்னெடுத்து வருகின்றார்கள். மக்கள் இன்றைக்கும் தெளிவாக வெளிப்படையணும். இன்றைக்கும் நீங்கள் எங்க நிற்பீங்கன்னு எனக்கு தெரியும், நோ லிமிட்டுக்கு போயிருப்பீங்க. இதே மாதிரி தான் எங்களுடைய மக்களை வந்து மடமாற்றுறதுக்கு வந்து இன்றைக்கு நிறைய டிஸ்ட்ராக்ஷன்ஸ், நிறைய கவன இனங்கள் நிறைய நிறைய பேர் வந்து முன்னெடுக்கிறாங்க. மிக தெளிவாக சொல்கிறோம், கொஞ்சம் சிந்திக்கக்கூடிய எங்களுடைய நிலத்தை பற்றி சிந்திக்கக்கூடிய மக்களாக இருங்கோ. தமிழ் தேசியம் என்பது நிலம், இனம், மொழி, அரசியல், இந்த 4 தூண்களாலேயும் மிக முக்கியமாக கட்டமைக்கப்பட்டது. அதை முதல் மக்கள் வந்து விளங்கிக் கொள்ளணும். இன்றைக்கு அரசியல் கட்சிகள் வந்து வெறும் அரசியலை மட்டும் பிடிச்சு தொங்கிக் கொண்டிருக்கிறார்கள். அந்த மிச்ச மூண்டையும் வந்து அவர்கள் எவ்வளவு தூரம் பார்க்கிறார்கள் என்று தெரியல. அதற்காக தான் நாங்கள் நிற்கிறோம். நிலம் என்றது ஒரு அரசியல், நிலம் என்பது ஒரு உரிமை, நிலம் என்பது மக்களுடைய உரிமை. நிலத்தை வச்சு தான் நீங்க யார் அதிகாரம் அதிகமாக இருக்கின்றதோ அதிகாரம் குறைவாக இருக்கின்றது என்று தீர்மானிக்கப்படுது. உலக அரங்கில் நீங்க எங்கேயும் எடுத்து பார்க்கலாம். நாங்கள் சிந்தனை தெளிவோட இங்கே இருக்கிற ஒவ்வொரு படியனும் வந்து எதற்காக போராடுகின்றோம் என்ற தெளிவோடு தான் இந்த களத்துக்கு இறங்கி வந்திருக்கோம். எங்களுக்கு தொடர்ச்சியாக ஊடகங்கள் கேட்டுக்கொண்டிருந்தவை வந்து ஒரு எதிர்கருத்து ஒன்று தெரியுங்க உண்டு. நாங்கள் இந்த போராட்ட களத்துல வந்து நிற்கிறார்கள், சமூக வலைத்தளங்களில் நிற்கிறார்கள் இல்லை. அதை முதல் வந்து வடிவா வழங்கி கொண்டோம். நாங்கள் மக்களுக்காக தான் நிற்போம். திரும்பவும் சொல்றோம், மக்களுடைய காணிகள் இதே போன்று தொடர்ச்சியாக அத்துமீறப்படுமாக இருந்தால் நாங்கள் மக்களுக்காக எப்பவுமே போராடுவோம். மக்களுக்காகத்தான் மாணவர்கள், அதில் எந்த விதமான மாற்று கருத்துமே இல்லை. மக்களுடைய காணிகளை தற்போதைய அரசாங்கம் திட்டவட்டமாக அவர்களுக்கு உடனடியாக விடுதலை செய்ய வேண்டும் என்று, காலம் தாழ்த்தாமல் உடனடியாக விடுதலை செய்ய வேண்டும் என்று தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம்.
மக்களுடைய வலிகள் வேதனைகள் என்பது வார்த்தையால் வெளிப்படுத்த முடியாது. அதுபோலதான் இந்த போராட்டத்தில் ஈடுபடக்கூடிய தரப்புகள் உள்ள கிடக்கைகளை வெவ்வேறுபட்ட முறைகளிலே வெளிப்படுத்துகிறார்கள்.
சொல்றீங்க வடக்கு கிழக்கு தமிழற்ற நிலம் இது, தமிழற்ற குடியேற, நாங்கள் குடியேற மக்கள் இல்லை, நாங்கள் காலாதி காலமாக வாழ்ந்த மக்கள். இன்றைக்கு பார்த்தா நீங்க வந்து எங்களை இந்த ரோட்டுக்கு இஞ்சால வராதே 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 என்றா நாங்கள் என்ன உங்களோட வீட்டு சொத்துல வந்து இருக்கிறோமா? இல்லாட்டி உங்கள்ட்ட எங்கட காணியில நீங்க இருக்கிறீங்க, நீங்க சிரிக்கிறீர்கள். நாங்க வெயில்ல எத்தனை மக்கள் இந்த வாழ்வாதாரத்தை பாழாக்கி வச்சிருக்கிறீங்க. ஒரு ஈன இரக்கம் இல்லாம நிற்கிறீர்கள். கேட்டா செவிடண்ட காதுல சங்குதிர மாதிரி கேட்காத மாதிரி நிற்கிறீர்கள். என்னன்னு கேட்டா உங்களுக்கு ஒரு பணி தந்து இருக்குது, அதுல வந்து நிக்கிறோம். உங்களுக்கும் ஒரு மனிதாபிமானம் இல்லையா? இந்த புத்த விகாரையெல்லாம் சிங்கள பௌத்த மக்கள் வழிபடையன்னா விடுறீர்கள், நாங்கள் போக இயலாது. இந்த விகாரைக்கே ரெண்டு பிக்கு மேல அடிபடுற கட்டம் தான் இந்த விகாரையில நடக்குது. சட்டவிரோதமான விகாரையை கட்டி இருக்கிறது ஒரு பிக்கு தனக்கு 20 ஏக்கர் 20 பேருக்கு காணி இருக்குன்னு சொல்லி நிற்கிற ஒரு நாக விகார பிக்குவும் இருக்கிறேன். இதான் நீங்கள் அந்த பிக்குவுக்கு கையளித்து அவர் தன்னை சொந்த காணியை மக்களுக்கு கொடுக்குறாரு. ஏன் நாங்க சொன்னாங்களே மாற்று காணி தர சொல்லி? ஓ, சட்டம் இருக்குதானே சொல்றீங்க. இந்த நாட்டுல சட்டம் இருக்குது, சட்ட முறைப்படி தான் எல்லாம் நடக்க மாட்டேன். ஆனா எங்க சட்டம் இருக்குது? எங்க சட்டம் இருக்குது? சும்மா நாங்க ஒரு உரிமைக்காக போராடினா கைது செய்வீங்க, உடனே சிறையில் அடைப்பீங்க. இதுதான் உங்களோட தொழில்.
அதுக்கு தான் சம்பளம் கொடுக்குறாங்க.
இன்று மட்டும் நாங்கள் ஒரு சிற கைதிகளாகவும் ஒரு அடிமைகளாகவும் தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் இந்த பூமியில. சொல்றது தெற்காசிய நாடுல இலங்கை ஒரு பாதுகாப்பு நாடு சர்வதேசத்தில் அறிவிக்கப்படுது. ஆனா இந்த தமிழருக்கு எந்த வித பாதுகாப்பும் இல்லை. இன்றைக்கு நாங்க வந்து இதுல நிற்க வேண்டியது இல்லையே. எங்களுக்கான உரிமையை நீங்க வழங்கினால் நாங்கள் இன்றைக்கு ஒரு தமிழராக இந்த இனத்து நாட்டில வாழ வேண்டாம். ஏன் நாங்கள் உங்களோட வந்து போராட போறோம்? எங்களை பூமியில எங்களை சுதந்திரமாக வாழ விடுங்க. நீங்க எப்ப எங்களுக்கான உரிமைகள் அனைத்தையும் தந்து இந்த நாட்டுல யுத்தம் இல்லாம இனக்கலவரம் இல்லாம வாழ விடுவீங்களோ அன்றைக்கு நீங்களும் நிம்மதியாக வாழ்வீர்கள், நாங்களும் நிம்மதியாக வாழ்வோம். வடக்கு கிழக்கு தமிழற்ற தாயகம் என்றதையும் நாங்கள் இந்த இடத்துல கூறிக்கொள்கிறோம். உங்களுக்கு எங்களால உங்களோட நடுவே சண்டை பிடித்து கொண்டு எங்களோட எத்தனை உறவுகளை இழந்திருக்கிறோம். நீங்க இன்றைக்கும் எங்களை இழப்புக்குள்ளதான் தள்ளி கொண்டு இருக்கிறீங்க. இன்றைக்கு இதை கதைச்சோன்னா கொண்டே நாளைக்கு இதுக்கு கதைச்சால் பயங்கரவாத தடை சட்டம், அந்த சட்டம், இந்த சட்டம் என்று சொல்லி மாறி மாறி கொண்டே தள்ளுறீங்க. ஒரு மத உங்களோட மதத்தை பழி வர்றதுக்கு இன்னொரு மத குருவை கைது செய்கிறீர்கள். அதுதான் உங்களோட பண்பாடும் பல ஒரு அரசியல் நோக்கமும். நாங்களும் எத்தனை காலத்துக்கு போராடுறோம் இந்த நாட்டுல. தமிழனா பிறந்ததுக்காக போராடி போராடி எங்களோட உயிர் இருக்க மட்டும் நாங்க போராடி சாக வேண்டியதான் எங்களோட நிலப்பாடு. நீங்கள் இப்படியே வச்சுக்கொண்டே இருப்பீங்க. இன்றைக்கு நான் வரையக்காலம் பார்த்தேன், இந்த பலாலி ராணுவ முகாமில இருந்து இவ்வளவு தூரம் ராணுவ கட்டுப்பாட்டு பகுதியில இருக்கு. இவ்வளவு மாற்ற காணி என்று பார்த்தா தமிழற்ற தனியார் காணிகள், அவங்களோட பரம்பரை சொத்துகள், அவங்க எங்க இருந்து உழைக்கிறது, அவங்க எப்படி வாழ்றது? அப்ப நீங்கள் எல்லா தேசத்தையும் பௌத்தமயமாக்கலாமா ஆக்கி எங்களை எல்லாம் நசுக்கி உங்களோட அடிமை கூலிகளா வச்சிருக்க பாக்குறீங்க. இதுல எத்தனை தமிழர்கள் போலீசுகளை இருக்கிறீங்க?
சிரிக்கிறவங்க எல்லாம் தமிழர் தான். சிரிக்கிற பாச விளங்கி சிரிக்கிறவங்க முழு பேரும் தமிழர். வெக்கப்படுங்க, நீங்கள் தமிழாக்களா இருந்தாலும் வெக்கப்படுங்க.
ஒரு ஒரு இந்த புத்த விகாரையை கட்டி பிடிச்சு கொண்டு இருக்கிறீங்களே, இவ்வளவு பேர் இன்றைக்கும் தங்களோட சொந்த காணிக்காக போராடுறாங்க.
உரிமையோட போங்க.
நீங்க ஒரு விகாரையை பிடிச்சு கொண்டு தான் எல்லாருக்கும் உரிமை வழங்குறீங்க. விகாரைக்கு விகாரையே புத்த பிக்குகள் அடிபடுதினா அப்படியான ஒரு பௌத்தமயமாக்கெல்லாம் நீங்க நடைபெற்றுக் கொண்டிருக்கு. ஏன் நீங்க தொல்லியல் திணைக்களம் திணைக்களம் என்று சொல்லி பௌத்த விகாரைகளை கட்டி எங்களை பௌத்தமயமாக்கல், அந்த பௌத்தமயமாக்கல் நாட்டுக்குள்ள நாங்கள் ஒரு அடிமையாக இருக்கணும் நீங்க நினைக்கிறீங்க. ஆனா நாங்க சொல்றோம், ஒரு தமிழன் இருக்க மட்டும் எங்களோட நாட்டை நாங்க விட மாட்டோம். எங்களோட நாடு கிடைக்கும் வரை நாங்க தொடர்ந்து போராடுவோம். எங்களோட உயிர் இருந்தாலும் இல்லையென்றாலும் பரவாயில்லை, அடுத்த சந்ததி என்னாலும் நிம்மதியா அந்த நாட்டுல வாழ ஓடும். எவ்வளவுக்கு நாங்கள் உங்களோட சண்டை பிடிக்கிறது? இப்ப நாங்களும் உங்களையும் அடிச்சு பிடிச்சு கொண்டு நாங்களும் போகலாம் எங்களோட இடத்துக்கு. எங்களோட மண் எங்களுக்கு உரிமை இருக்கு. நீங்க ஒரு சட்டம் வச்சிருக்கிறீங்க, இதை மீறி போனால் உங்களை கைது செய்வேன்.
கைதுக்கு பயந்து நாங்களும் இல்லை. நாங்கள் வாழ்றோம், எங்களோட வாழ்வாதாரத்தை கொண்டு போறோம், எங்களோட நாட்டுல நிம்மதியா வாழ்றோம். அதை விட்டுட்டு நீங்கள் ஒரு புத்த விகாரையை கட்டி வச்சுன்னு எங்களை வன்முறைக்கு தூண்டுறது நீங்க. பிறகு அதுக்கிட்ட சொல்றது, நாங்கள் வாரம் போராடுறோம், கலகத்தை ஏற்படுத்துறோம். தமிழனை அடக்கி ஒடுக்க பார்க்காதீர்கள். இனியும் ஒரு இனிவார சமுதாயத்தையாவது நிம்மதியா வாழ விடுங்க. நாங்களும் காலாதி காலத்துக்கு எத்தனை பேரை யுத்தத்துல எத்தனையோ உயிர்களை தியாகம் செய்திருந்தோம். எத்தனை அப்பாவி மக்களை கொண்டு இந்த ஒரு உரிமைக்காகத்தான் அவங்களும் போராடினாங்க. இன்றைக்கு அவங்களும் இந்த தியாகங்களும் அர்ப்பணிப்புகளும் எங்களோட நிலத்தை கூட நாங்கள் மீட்க முடியாத ஒரு நிலையில இன்றைக்கு நிற்கிறோம். நீங்கள் என்ன கேட்டா வேடிக்கையா பாக்குறீங்க எங்களை. எத்தனை காலத்துக்கு நாங்கள் இப்படி கிடக்கிறது? சொத்துக்களை இழந்திருந்தா உங்கள் ஒவ்வொருத்தருக்கும் வலி தெரிஞ்சிருக்கு. எனவே நீங்கள் இழப்புகளை சந்திக்கல, அதான் உங்களுக்கு தெரியல. உங்களை சம்பளத்துக்கு வந்து நிற்கிறீர்கள். மாதம் மாதம் 75,000மோ 50,000மோ 1 லட்சமோ தாராங்க. இதுல வந்து போட்டு யூனிஃபார்மை போட்டுட்டு நாங்க காசு எடுத்துக்கொண்டு போறோம். எங்களோட வீட்டு குடும்பத்தை பாக்குறோம். இன்றைக்கு நாங்க வந்து உங்கள்ட்ட போராடுறோம். நீங்க சொல்லுங்க, நீங்க உங்களோட இதை ராஜினாமா செய்யுங்க. ஐயோ இந்த இதுக்கு நாங்க போக மாட்டோம், உங்களை மனிதாபிமானம் இருக்கணுமெண்டா. எங்களுக்கு வந்து காவல் நிற்கிறீங்க.
கடுமையான வெயில் காரணமாக மறுபக்கத்திலே போராட்டத்தில் ஈடுபட முடியாது என்ற நிலையிலே சில பேர், குறிப்பாக வலிந்து காணாமலாக்கப்பட்ட உறவுகள் சங்கத்தைச் சேர்ந்தக்கூடிய வவுனியாவைச் சேர்ந்தக்கூடியவர், அவர் மறுபக்கமாக செல்ல முயற்சிக்கக்கூடிய வேளையிலே இவ்வாறான சம்பவங்கள் அங்கே பதிவாகிறது.
எங்கட பூமியில எங்களை நிற்க விடாம நீங்கள் எந்த நேரமும் பிரச்சனை ஏற்படுத்துறீங்க.
நீங்கள் நில்லுங்க நில்லுங்க வா. ஆ ஆ
இஞ்சால வாங்க.
எங்க சீ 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 பாருங்கள, நீங்கள் பிறகு
அவ தனியெல்லாம் நிக்கிறா.
என்ன கொண்டு பிடிக்க போறீங்களா? விலை போட்டு. ஐயா, நாங்க சுதந்திரமாக, இது எங்கட தேசம், எங்கட மண், எங்கட நிலம், எங்களுக்கு உரிமை இருக்கு.
எத்தனை படத்தை போடுவீங்க?
எங்களுக்கு நடமாடும் சுதந்திரம் இருக்குது, கருத்து சுதந்திரம் இருக்கு, எல்லா சுதந்திரமும் இருக்குது. அதை விட்டுட்டு நீங்கள் என்னன்னு கேட்டா இதுல வந்து நின்ற என்னையே நீங்க தள்ளி கொண்டு இங்கால கொண்டு விடுறேன்னு நிற்கிறீங்க.
சரி சரி, நீங்கள் சேர்ந்த
இது போகலாது. ஏன் போகலாது?
நீங்கள்
என்னப்பா நீங்க ஒரு புத்த விகாரியை கொண்டு வந்து இதுக்க வச்சு போட்டு புத்தசாமியை சாட்டி நாட்டை கைப்பற்ற நிற்கிறீங்க. அந்த நேரம் கூட எங்களை உரிமைக்காக போராடி கொண்டிருக்கிறோம். எத்தனை நாங்கள் உயிர்களை இழந்திருக்கிறோம், பல்லாயிரக்கணக்கான உயிர்களை கொண்டியல்.
புத்தர் சொன்னார் உங்களை கள்ளக்காணி பிடிங்க.
அதான் புத்தரை கொண்டு வந்து அது கடவுள்னு சொல்றீங்க, பெரிய மதத்தை வழிபடுறீங்க, பெரிய அவர் என்ன வணங்கி தான் எல்லாம் செய்கிறீர்கள். ஆனா பார்த்தா அவரை வச்சு கொண்டு காணிகளை அபகரிக்கிறீர்கள், இன்னொரு தஞ்ச காணிகளை.
புத்தர்ட்ட பண்பு தெரியுமா உங்களுக்கு? அடுத்த முறை எழுதி கொண்டு வாரம் அடுத்த பருவத்துக்கு.
அப்ப நாங்க மத பிறப்பே இல்லையே, நாங்கள் மத பிறப்பே இல்லையே. நாங்கள் எங்கட இன்றைக்கும் ஒரு சொல்லிட்டு போவோம், மதம் பிறப்பாத ஒரு மதம் சைவ சமயம்.
நாங்கள் இன்றைக்கு எந்த இடத்துலயும் போய் எங்கட கோயில்களை கட்டி கட்டி இடத்தை பிடிக்கல, ஆக்கிரமிக்கல. எங்கட தேசத்தை நீங்க வந்து இன்றைக்கு நாங்க சொல்றோம் எங்களுக்கு
நீங்க நில்லுங்க, நீங்க நில்லுங்க, நீங்க நில்லுங்க, நீங்க நில்லுங்க, நீங்க நில்லுங்க பாப்போம்.
ஐயா, நாங்க குடியிருக்க
அக்கா நீங்க நில்லுங்க, அக்கா நில்லுங்க.
ஐயா, நான் குடியிருக்கு ஐயா, இல்ல எங்கட ரோட்டு ஐயா, ஐயோ ரோட்டுல எங்கட ரோட்டப்பா நாங்க
ஓ இல்ல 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 இல்ல, நீங்க நில்லுங்க பாப்போம், எங்க பாப்போம். இது கரையா தான் நிக்கிறா. சார்
ஐயா, ரோட்டு ஐயா, நாங்க ரோட்ல நிக்கிறோம்.
எங்க அடிக்க போறீங்க சார்? அவன் நிக்கட்டும் இருங்க. நிக்கட்டும், அவன் நிக்கட்டும் சார். கை வைக்க வேண்டாம், கை வைக்க வேண்டாம்.
சும்மா இருக்கிற எங்களை கலவரத்தை
பாதை பாதை விடுங்க, பாதை விடுங்க.
சும்மா நீங்க சும்மா வன்முறையா தூண்டுறிய. நாங்க எங்க நிலத்துல வருவோம், இது
ஆட்டோ போன் தொடக்கூடாது, கை வைக்க கூடாது. சரியா?
இது எந்த இடமும்
Side sir.
நீங்க காணியை விடுங்க, புத்தரை அகற்றுங்க, அவங்களோட சொந்த காணியை கொடுங்க, பிரச்சனை முடிஞ்சது.
ஏன் அங்கால நிக்க கூடாது இருக்கா? அங்கால நிக்க கூடாது இருக்கா?
நீங்க தான்
அங்கால நிக்க.
எங்கட காணி எங்கட நிலத்துல கொடுக்க கூட புத்த விகாரையை வச்சுக்கொண்டு புத்தரை அகற்றி கொண்டு போங்க, அவங்களோட காணியை கொடுங்க. நீங்க அதை
சார், லேடிஸ் ஜென்ஸ் கை வைக்க கூடாது.
நீங்க அங்க நில்லுங்க, நாங்க வர மாட்டோம்.
ரோட் பிளாக் பண்ண
பிரச்சனை இல்ல, நீங்க எல்லாரும் போய் அங்க நில்லுங்க, நின்ற மாதிரி நில்லுங்க, ஒரு பிரச்சனை வராது.
சார் சொன்னவர் சைட்டா நிக்க சொல்லி.
இல்ல இல்ல, சும்மா நின்று ரோட்டாண்டு நீங்க ரோட்ல நிக்கிறீங்க, எங்களை ரோட்டாண்டு சொல்லக்கூடாது.
சைட்டா நிக்க சொல்லி. சைட்டா நில்லுங்க.
சைட்டா நிக்க சொன்னாரு. சைட்டா நில்லுங்க. இல்ல சைட்டா நிக்க சொல்றாரு. நான் அந்த சைட் இல்லையா? இல்ல இல்ல, ஏன் சைட்டா நிக்கலாரு? ஏன் சைட்டா நிக்கலாரு? ஏன் சைட்டா நிக்கலாரு? ஓ உஷாவா சைட்டா நிக்கலாம், இடையூறு இல்லாம சைட்டா உஷாவில் ரூல்ஸ் දන්නවා. හරි සයිටා සයිටා
சும்மா இருக்கிற என்ன கொண்டு வந்து வச்சு கொண்டு
මේක සයිට් සර්, මේක සයිට් ප්‍රොබ්ලම් ප්‍රොබ්ලම් මේක සයිට් ප්‍රොබ්ලම් මේක සයිට් ප්‍රොබ්ලම් මේක සයිට් ප්‍රොබ්ලම් මේක සයිට් ප්‍රොබ්ලම් කිව්වා.
நாங்க இவ்வளவு பேர் வெயிலுக்கு நீங்க தான் கலைச்சு கொண்டு போறீங்க.
ඔයා කිව්වා නෑ. සයිට් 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 නෑ දෙකම කේස් හරි. දෙකම සයිට් හරි. මේක සයිට් මේක සයිට් මේක සයිට් හරි. මම පාර නෑ. මම පාර බ්ලොක් නෑ. ආ හරි. මේක සයිට් මේක සයිට් හරි.
police அராஜகம், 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 சட்டவிரோத விகாரைக்கு காவல்துறை காவலா, சட்டவிரோத விகாரைக்கு காவல்துறை காவலா, சட்டவிரோத விகாரைக்கு காவல்துறை காவலா. வேண்டும் கையிட்டு தமிழர் சொத்து, கையிட்டு தமிழர் சொத்து, கையிட்டு தமிழர் சொத்து. police அராஜகம் ஒழிக, police அராஜகம் ஒழிக.
எங்களின் சொந்த மண், எங்களின் சொந்த மண், எங்களின் சொந்த மண்.
இந்த மண் இந்த மண் police அராஜகம், police அராஜகம். தையிட்டி மண், தையிட்டி மண், தையிட்டி மண், தையிட்டி மண்.
தமிழர் சொத்து, தமிழர் சொத்து, தமிழர் சொத்து.
இந்த மண், இந்த மண். சட்டவிரோத விகாரியை, சட்டவிரோத திச விகாரியை, சட்டவிரோத திச விகாரியை, சட்டவிரோத திச விகாரியை ராணுவமே, இனப்படுகொலை ராணுவமே, இனப்படுகொலை ராணுவமே, தமிழினப்படுகொலை ராணுவமே, தமிழினப்படுகொலை ராணுவமே, police அராஜகம், police அராஜகம். அச்சுறுத்தல்களுக்கு இந்த மண், இந்த மண், தையிட்டி மண், தையிட்டி மண். சட்டவிரோத விகாரையை, சட்டவிரோத விகாரையை, சட்டவிரோத திச விகாரையை, ராணுவமே, இனப்படுகொலை ராணுவமே, தமிழினப்படுகொலை ராணுவமே, தமிழினப்படுகொலை ராணுவமே, சட்டவிரோத விகாரைக்கு, சட்டவிரோத விகாரைக்கு, சட்டவிரோத திச விகாரைக்கு, சட்டவிரோத திச விகாரைக்கு, police அராஜகம், police அராஜகம், police அராஜகம்.
தங்கள் நிலங்களை கேட்டு வீதியில் இறங்கிக் கூடக்கூடிய மக்கள் அச்சுறுத்தப்படுகிறார்கள் பல்வேறுபட்ட வழியில். இதில் ட்ரோன் கேமரா மூலமாக ஆரம்பத்தில் நான் சொல்லியிருந்தேன், வாசலில் வருகிற போது பதிவு செய்யப்பட்டு கட்டாய பதிவுக்குட்படுத்தப்பட்டார்கள். அதைவிட நீர்த்தாரை பிரயோகம், அதுக்குரிய வாகனம் கொண்டு வந்து நிறுத்தப்பட்டிருந்தது. அதே போலதான் கண்ணீர் புகை செலுத்தக்கூடிய எல்லா தயார் நிலைகளும் இருந்தது. அதை விட கலகமடக்கும் சிறப்பு காவல்துறை கூட அந்த விகாரைக்கு உட்பட்ட பகுதியில் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்ததாக சில பேர் கண்ணுற்றவர்கள் தெரிவித்திருந்தார்கள். இப்படியான ஒரு சூழல்ல அடுத்தடுத்த தரங்களில் அல்லது அடுத்த மாதங்கள் ஏனைய விஷயங்களில் வந்து மக்கள் இந்த களத்துக்கு இறங்கக்கூடாது என்பதற்கு எவ்வளவு விதமாக முயற்சித்து அச்சுறுத்த முடியுமோ அவ்வளவு விதமான அச்சுறுத்தல் பிரயோகிக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறது. ஆனால் மக்கள் அதையெல்லாம் தாண்டி அந்த பூர்வீக நிலத்துக்கான போராட்டத்தை தொடர்ந்து முன்னெடுக்கிறார்கள்.
இந்த மண் இனப்படுகொலை ராணுவமே, இனப்படுகொலை ராணுவமே, இனப்படுகொலை ராணுவமே, சட்டவிரோத விகாரையை.